ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் ராதாபுரம் தாலுகா. இந்த இடத்துல திசையன்விளைக்கு பக்கத்தில் வரும். இது திசையன்விளையுடைய பக்கத்தில் தோப்பு விளை அப்படிம்பாங்க. தோப்பு விளை அந்த இடத்துல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த தென்னை மரம் பார்க்குறீங்களா, அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில் தான் தாமிரபரணி ஆறு ஓடுது. அப்போ அந்த இந்த இடத்துல நீரோட்டம் நல்லா உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் இருக்கும். இந்த தோப்பு விளையில் மொத்தம் நானூற்றி ஐம்பது ஏக்கர், ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான் அண்ணன் தம்பியோட ரெண்டு கையெழுத்தில் இருக்குது. பேப்பர்ஸ் வந்து உங்களுக்கு சுத்தமாக கிளியராக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட்டயத்திலிருந்து பத்திரமானது, அதாவது இது பட்டயத்திலிருந்து சொத்து, பட்டயம் வந்து பத்திரமாக. இப்போ உங்களுக்கு வந்து கைக்கு வரும்போது பத்திரமாக வரும். நீங்கள் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கும்போது இந்த பட்டயம் கம்ப்ளீட்டாக அடிபட்டுரும். ஏன்னா நடப்பு பத்திரம் இருக்கும், முன் பத்திரம் இருக்கும். இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பத்து லட்சம், ஒரு சென்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கேட்காங்க. நல்ல மண், உங்களுக்கு என்ன வேணுமோ யூஸ் பண்ணிடலாம். விவசாயத்துக்கோ இல்லை சோலாருக்கோ யூஸ் பண்ணிடலாம். சோலாருன்னு சொல்லும்போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை பள்ளிவாசல், ஆற்றங்கரை பள்ளிவாசல் தான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நியரஸ்ட்டு இது ஒரு பெரிய ஊருன்னு சொல்லலாம். திசையன்விளை வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகும். இது வந்து ரொம்ப பக்கம். ஆற்றங்கரைன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் முடிஞ்சிடும். மிக அருகில் ரெண்டு கிலோமீட்டர். ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருது. இந்த இடத்துல இருந்து கரெக்டாக உங்களுக்கு ரெண்டாவது கிலோமீட்டரில் மாநில நெடுஞ்சாலை வந்துடுது. திசையன்விளை திருச்செந்தூர் போடிய மாநில நெடுஞ்சாலை வருது. அந்த நெடுஞ்சாலையில் தான் உங்களுக்கு வந்து E B substation hundred ten bar K V பார்க்குங்க ரோடு இருக்குது பாருங்க. இது ஆக்சுவலி பஸ் ரோடு. புது ரோடு போடுறதுக்கு வேண்டி அதாவது போட்டுகிட்டே வர்றாங்க. நான் அந்த போட்ட ரோடை இந்த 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 ரோடு இந்த ரோடு ரோடோட கண்டினியூ ரோடு வந்து போட்டு முடிஞ்சு அந்த ரோடை உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் காணிக்கும் பாருங்க. அது புதுசாக போட்ட ரோடு. இது வந்து இப்போ நான் இலக்கி விட்டுருக்காங்க. அடுத்து மேலே தார் ஊற்றி க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்தினுடைய மதிப்பே மாறும். இப்போ இந்த ரேட்டு இருக்கக்கூடிய ரேட்டு இருக்காது. தாமிரபரணி பக்கத்தில் போகிறதுனால தான் இதுக்கு இந்த விலை.
பத்திரம் அதுபோல் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ உங்களுக்கு இந்த நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கருக்கும் கிளியர் பத்திரம் இருக்குது. ஆனால் அந்த பத்திரம் வந்து எப்படி உருவாச்சு? முன்பத்திரம் ஒன்று வரணும்ல, அது வந்து உங்களுக்கு வந்து பட்டயம் அப்படின்னு சொல்கிறேன். பழைய ராஜகாலத்து பட்டயம், பட்டயத்திலிருந்து பத்திரம் ஆகிட்டு, பத்திரம் ஆகாது இருந்தால் பரவாயில்ல, பத்திரம் ஆகிட்டு. பாருங்கள் ரோடை பார்த்தீங்களா? கண்டியன் ரோடு, இதே ரோடு தான். நல்ல ஒரு இடம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு சிக்னேச்சர் தான் நல்லபடியாக முடியும். சில்லறையாகவும் கொடுப்பாங்க. ஒரு நூறு ஏக்கர் வீதம் எவ்வளோ நாள் நீங்கள் வாங்கிடலாம். Okay, thank you.